அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது துர்க்கை அம்மனை துதித்து உங்களுக்கு ஒரு பதிவு போட போகிறேன். என்ன பதிவு? அதாவது வாழ்க்கையை புரட்டி போடும் பித்ருதோஷம். ஆம், ஜாதகத்திலே பல தோஷங்கள் உண்டு, அவற்றை எல்லாம் சரி செய்யலாம். ஆனால் பித்ருதோஷம் அதை சரி செய்வது அவ்வளவு சுலபம் அல்ல. எப்படி பார்த்தால், உங்களுடைய லக்னத்திலே, அதாவது 9வது ஸ்தானம் பித்ருஸ்தானம், அந்த பித்ருஸ்தானத்திலே 6, 8, 12 கூடியவன் குரு பார்வை இல்லாமல் இருந்தாலும் பித்ருதோஷம். இரண்டாவது, சூரியனோடு ராகுவோ கேதுவோ சேர்ந்திருந்தாலும், சந்திரனோடு ராகுவோ கேதுவோ சேர்ந்திருந்தாலும் பித்ருதோஷம். அதே நேரத்திலே உங்களுக்கு 6, 8, 12 கூடியவன் சூரியனோடு இணைந்திருந்து குரு பார்வை இல்லாமல் இருந்தாலும் பித்ருதோஷம். சரி, இந்த பித்ருதோஷத்தால் என்ன நடக்கும் என்றால், பரம்பரை பரம்பரையாக உங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். ஆம், ஒன்றுமே புரியாது, ஏன் இப்படி இருக்கிறது என்று பார்த்தால் முக்கியமாக அங்கு பித்ருதோஷம் இருக்கும். முக்கியமாக சூரியன் பித்ரு சம்பந்தப்பட்டவன், அவன் சரியாக இருக்க வேண்டும். அந்த சூரியன் சரியில்லை என்றால் கண்டிப்பாக பித்ருதோஷத்தில் மாட்டிக்கொள்வீர்கள். சரி, இந்த பித்ருதோஷம் எப்படி வருகிறது என்று பார்த்தால், நம் முன்னோர்கள் அவர்களுடைய முன்னோர்களுக்கு சரியாக வழிபடாமல், சரியாக செய்யாமல் அவர்கள் மனது புண்படும்படி செய்திருந்தாலும் இந்த தோஷம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். சரி, பழைய கடனை விடையா, அவர்கள் வாங்கினார்கள், அவர்கள் கொடுக்கவில்லை, நான் என்ன செய்ய வேண்டும், என் கடன் எப்படி தீர்ப்பது என்று பார்த்தால், உங்களுக்கு தாய் தந்தை நன்றாக செய்து அவர்களால் நீங்கள் முன்னுக்கு வந்திருந்தாலும், அவர்களால் முடிந்தவரை உங்களுக்கு நன்மை செய்திருந்தாலும் அவர்களை நீங்கள் காக்க வேண்டும். அவர்கள் உடல்நிலை இல்லாத நேரத்திலே நீங்கள் கண்டிப்பாக காக்க வேண்டும். ஏனென்றால் உங்களை அவர்கள் எப்படி காத்திருப்பார்கள், உங்களை எப்படி காப்பாற்றியிருப்பார்கள், அது முக்கியம். அதை மட்டும் பண்ண, உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தவர்கள், அதாவது தாய் தந்தையை விட உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தவர்கள் உங்களுடைய உடன் பிறந்தவர்களோ அல்லது உங்களுக்கு நண்பர்களோ இருந்தாலும் அதுவும் பித்ரு தோஷத்தில் அறிகுறியாக வந்துவிடும். அதாவது நீங்கள் இருந்த இடத்திலே தாய் தந்தைக்கு செய்யாமல் இருந்தாலும் அல்லது நீங்கள் புகுந்த இடத்திலே அங்கு மனம் நோக செய்திருந்தாலும் அந்த பித்ரு தோஷம் கண்டிப்பாக வருகிறது. வாழ்க்கை கொடுத்தவர்களுக்கு நாம் முடிந்தவரை நன்மைகள் செய்தால் அவர்களுடைய சாபம் நீங்கும், அவர்கள் சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திப்பார்கள். அந்த பிரார்த்தனை உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். சரி, பித்ரு தோஷத்தால் என்னென்ன? திருமணம் தடை கொடுக்கும், குழந்தை பேரு தடைபடும், உடல்நிலை சரி இருக்காது, குடும்பத்திலே ஒற்றுமை இருக்காது, தேவையில்லாமல் பிரச்சனைகள் சண்டைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். இந்த பித்ரு தோஷத்திற்கு காசிக்கு போக வேண்டும், கயா போக வேண்டும், தீர்த்தம் ஆட வேண்டும், ஒன்றும் இல்லை. அமாவாசை அன்று அவர்கள் படத்திற்கு முன்னால் அவர்களை நினைத்து ஏதோ உங்களால் முடிந்த நீங்கள் பண்டங்களை வைத்து, சோறு வைத்து, அன்னம் வைத்து அவர்களுக்கு பூஜை செய்து முடிந்தால் வடை பாயாசம் செய்தால் அவர்கள் மனம் குளிரும். அந்த மனம் குளிரும் பொழுது உங்களுக்கு நன்றாக இருக்கும், வாழ்க்கை மென்மேலும் நன்றாக வரும், செழித்து வரும். அதை செய்யாமல் என்னமோ அவர்கள் செய்த அவ்வளோதான் சொல்லிவிட்டால் வாழ்க்கை சுகமாக இருக்காது. முக்கியமாக பித்ரு சூரியன், அதே நேரத்திலே சந்திரன் மாத்ரு சொல்லுவார்கள். அதாவது என்ன சொல்வார்கள்? சந்திரனை பால், சந்திரனையும் நன்றாக பூஜித்து வர வேண்டும், மாதா சாபம் விடாது என்பார்கள். ஆகவே அந்த சந்திரனுக்குரிய பூஜைகளும் நீங்கள் செய்து, சூரியனுக்குரிய பூஜைகளும் என்ன பூஜை? பெரிய பூஜை அல்ல. ஞாயிறு அன்று நீங்கள் ஏதோ சூரியனை நினைத்து வழிபாடு செய்தாலும், சந்திரனை நினைத்து திங்கள் அன்று வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு தோஷங்கள் நிவர்த்தியாகும். அது மட்டுமல்ல, கன்னி பெண்களுக்கு அவர்களுக்கு ஏதாவது உடை கொடுங்கள், அவர்களுக்கு திருமணத்திற்கு முடிந்தவரை பண உதவி கொடுங்கள். இதையெல்லாம் பித்ரு தோஷத்தை நீக்கும். ஆகவே என்னுடைய அனுபவத்திலே பார்த்து விட்டேன், எல்லா தோஷத்தையும் நீக்கலாம், பித்ரு தோஷம் சாதாரணதல்ல. ஆகவேதான் சொல்லுவார்கள், ஒரு வீட்டிலே பித்ரு இறந்து விட்டால், அதாவது தாய் தந்தை இறந்து விட்டால் ஒரு வருடமானதும் அவர்களுக்கு நிச்சயமாக திதி கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நீங்கள் அந்த ஒரு வருடமானதும் அவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பூஜை முறையோடு செய்ய வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து கொள்ளும். அவர்களுடைய மன சாந்தி இருக்காது. அந்த மன சாந்தி இல்லை என்றாலே அவர்களை அழைத்து கொண்டு சென்றானே அந்த தேவன் உங்களை தவிர்த்து விடுவான், உங்களுக்கு பிரச்சனை கொடுத்து விடுவான். இது சாதாரண விஷயம் அல்ல. இந்த பித்ரு தோஷத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் நாள் கணக்கிலே சொல்லலாம். ஆகவே நீங்கள் செய்ய வேண்டியது அந்த பித்ருக்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அந்த கடனை செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு விருச்சிக லக்னம், அந்த லக்னத்திலே சந்திரன் இருக்கிறான். அந்த லக்னத்திற்கு அந்த பக்கத்திலே 12லே 2லே ராகு கேது இருந்தாலும், சந்திரனுக்கு பக்கத்திலே ராகு கேது இருந்தாலும் பித்ரு தோஷத்திற்கு அறிகுறி. அது மட்டுமல்ல, இந்த குரு பார்வை இல்லை என்றால் அந்த தோஷம் கடுமையாக பாதிக்கும். ஆம். இரண்டாவது பித்ருக்கு பித்ரு பாருங்கள், அந்த பித்ருக்கு பித்ரு 5வது ஸ்தானம், லகினத்திற்கு 5. இது உதாரணத்திற்கு போடுகிறேன். லகினத்திற்கு 5, குரு இல்லம் மீனம். அந்த குரு நீச்சம் பெற்றிருந்தாலும் பித்ருக்கு பித்ரு, அதாவது உங்களுடைய தாத்தாவிற்கு உங்களுடைய அப்பா சரியாக செய்திருக்க மாட்டார். அந்த தோஷம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். ஆம், பொதுவாக நம்மை பெற்றவர்களுக்கு நாம் சரியாக செய்யவில்லை என்றால், அவர்களுக்கு நாம் பணிவிடை சரியாக செய்யவில்லை என்றால், அவர்கள் படுத்திருந்த நேரத்திலே சரியாக செய்யவில்லை என்றால் நிச்சயமாக நமக்கு பிரச்சனைகள் வந்து தீரும். அது மட்டுமல்ல, நம்மை வாழ வைத்த யார் இருந்தாலும் அவர்களுக்கு நாம் சரியாக செய்யவில்லை என்றால் அந்த தோஷமும் நம்மை விடாது. ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, இந்த பித்ரு தோஷத்தை நீங்கள் சரியாக கடைபிடித்து செய்யவில்லை என்றால் அந்த பித்ரு தோஷம் புரட்டி போடும் உங்கள் வாழ்க்கையை. ஆகவே நீங்கள் இதை எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி பார்த்து திதி அன்று அமாவாசை அன்று அவர்களுக்கு செய்ய வேண்டிய முறையை நீங்கள் செய்தால் உங்களுடைய ஜெனரேஷன், உங்கள் குடும்பம் நிம்மதியாக அருமையாக வரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.